ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்டில் தொள்ளாயிரத்தி பதினேழு ரன்கள் குவித்து சரித்திர உலக சாதனை செய்த இந்திய அணி இரண்டாவது போட்டியில் அடைந்த தோல்விக்கு பழிக்கு பழி வாங்கிய இந்தியா விண்ணை பிளந்த விஸ்வரூப சாதனையாட்டம். அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தது. இதன் மூலம் இரு அணிகளும் தலா ஒரு ஒரு வெற்றியை பெற்று இந்த தொடர் இப்போது சமனில் உள்ள நிலையில் எஞ்சிய மூன்று டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டுமென்றால் பேட்டிங்கில் விராட் கோலி அதிக அளவு ரன்களை குவிக்க வேண்டும். இந்த சூழலில் முதல் டெஸ்ட் போட்டியில் அபாரமாக சதம் விளாசி ஃபார்முக்கு திரும்பிய விராட் கோலி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஏழு ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் பன்னெண்டு ரன்களும் எடுத்து ரசிகர்களை ஏமாற்றினார். அதேபோல ரோஹித் சர்மாவும் சொற்ப ரன்களில் அவுட்டாகி ரசிகர்களை ஏமாற்றியிருந்தார். இதனால் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகு ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சேர்ந்து நீண்ட நேரம் வலைப்பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தனர். அதே சமயம் வித்தியாசமான முறையிலும் வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வந்தனர். ஆமாங்க, வழக்கமாக வலைப்பயிற்சியில் ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஒரு பந்தை வீசிவிட்டு அடுத்த பந்தை வீசுவதற்கு பத்து முதல் இருபது வினாடிகள் இடைவெளி இருக்கும். ஆனால் இந்த முறை ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒவ்வொரு பந்தை எதிர்கொண்ட அடுத்த இரண்டு மூன்று வினாடிகளிலேயே அடுத்த பந்து இவர்களுக்கு வீசப்பட்டுவிடும். இதனால் ஃபோக்கஸ் என்பது இன்னும் அதிகமாகும். ஆகவே இப்படியாக வினோதமான முறையில் அண்மையில் வலைப்பயிற்சியில் இவர்கள் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து இவர்களின் இந்த பயிற்சி என்பது இவர்களுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிக ரிசல்ட்டையும் கொடுத்திருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் போட்டியில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ரோஹித் சர்மாவின் அதிரடி பேட்டிங் என்பது யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஆச்சரியமாக இருந்தது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த போட்டியில் ரோஹித் சர்மா ஒரு சிக்ஸர் கூட அடிக்கவில்லை. இவர் அடித்த அனைத்து பந்துகளுமே ஃபோர்களாகத்தான் சென்றது. வழக்கமாக சிக்ஸருக்கு பெயர் போன இவர் இந்த போட்டியில் வெறும் ஃபோர்களை மட்டுமே அடித்திருந்தார். அதிலும் இவர் அடித்த ஃபோர்களின் எண்ணிக்கையை கேட்டால் நம்மில் பலரும் நம்பவே மாட்டோம். ஏன்னா இந்த ஒரே ஒரு இன்னிங்ஸில் ரோஹித் சர்மா தனி ஆளாக மட்டுமே அறுபத்தி எட்டு ஃபோர்களை விளாசியிருந்தார். எப்படி அறுபத்தி எட்டு ஃபோர்கள்? அதாவது இதற்கு முன்பு இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே இங்கிலாந்து அணிக்கு எதிராக நியூசிலாந்து பேட்ஸ்மேனான நாதன் ஆஸ்லே என்பவர்தான் அதிகபட்சமாக ஒரே இன்னிங்ஸில் இருபத்தி எட்டு ஃபோர்கள் அடித்ததுதான் ஒரு தனிநபர் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் எடுத்த அதிகபட்ச ஃபோர்கள் என்ற சாதனையாக இருந்தது.
ஆக கடந்த ஐநூற்றி எழுபது வருட ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் உலக சாதனையாக இருப்பதே வெறும் இருபத்தி எட்டு ஃபோர்கள் தான். ஆனால் இந்த மேட்சிலேயோ நம்ம ரோகித் சர்மா அடித்த ஃபோர்களின் எண்ணிக்கை அறுபத்தி எட்டு. கிட்டத்தட்ட இதற்கு முன்பு படைக்கப்பட்ட உலக சாதனையை காட்டிலும் இரண்டு மடங்கு அதிகம். அந்தளவுக்கு இந்த போட்டியில் அதிரடியில் மிரட்டியிருந்தார் நம்ம ரோகித் சர்மா. அதே சமயம் இந்த போட்டியில் விராட் கோலியும் கூட நூற்றி தொண்ணூறு ரன்கள் வரை விளாசியிருந்தார். ஆனால் இந்த போட்டியில் நம்ம ரோகித் சர்மா மட்டுமே தனியாக எடுத்த ரன்கள் எத்தனை என்று பார்த்தால் நானூற்றி நாற்பத்தி மூன்று ரன்கள். ஆமாங்க, நம்ம ரோகித் சர்மா மட்டுமே இந்த போட்டியில் நானூற்றி நாற்பத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஸ்கோரோ தொள்ளாயிரத்தி பதினேழு. எப்படி தொள்ளாயிரத்தி பதினேழு? இதுதான் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரே இன்னிங்ஸில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ஸ்கோர். ஆகவே ஒரே போட்டியில் இப்படி பல உலக சாதனைகளை படைத்திருந்தது இந்திய அணி. மேலும் கடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்ததால் அதற்கு பழிக்கு பழி தீர்க்கும் வகையில் இப்படியாக விளையாடி கொடூர சம்பவம் செய்திருக்கிறது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த வார்ம் போட்டியில் விஸ்வரூபம் எடுத்த இந்திய அணியின் இதே பேட்டிங் என்பது இந்த அணிகளுக்கான மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலும் பிரதிபலிக்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.